ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த நகைக்கடன் விஷயமா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா புதிய ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இனி தங்கம் தேவையே இல்லை சொல்கிறாங்க. வெள்ளியை வைத்து கூட கடன் வாங்க முடியும். அதுக்கான புதிய ரூல்ஸ் வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம RBI வெளியிட்ட ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா இனிமேல் தங்கத்தை போலவே வெள்ளியை வைத்தும் சீக்கிரமாகவே கடன் வாங்க முடியும். இது வந்து நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் இந்த ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா அமலுக்கு வரும் சொல்கிறாங்க. புதிய விதியில் எவ்வளோ கடன் பெறலாம், இதற்கான உச்சவரம்பு என்ன, எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாம். தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்களின் மீதான கடன்களுக்கு ஒரு சீரான நடைமுறையை வந்து கொண்டு வர ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த விதியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் இந்த விதிகள் அமலுக்கு வரும் சொல்கிறாங்க. வங்கிகள், NBFCகள், கூட்டுறவு வங்கிகள் என அனைத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கைட்லைன்ஸ் பொருந்தும் சொல்லியிருக்காங்க. முதல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு மட்டுமே பேங்க்லாம் வந்து கடன் கொடுத்தாங்க. இப்போ புதிய ரூல்ஸ் படி தங்கத்தா கூட சேர்த்து வெள்ளிக்கும் கடன் கொடுக்கலாம் சொல்கிறாங்க. அது வந்து நகையாக இருக்கலாம், ஆபரணங்களாக இருக்கலாம், இல்லை காயின்களுக்கும் பார்த்தீங்கன்னா கடன் கொடுக்கலான்ட்டு Reserve Bank of India announce பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஏற்கனவே வைக்கப்பட்டிருக்க தங்கம் ஆகட்டும் வெள்ளி ஆகட்டும் அது வந்து மறு அடமானம் வைக்கவோ அதன் மீது மீண்டும் கடன் பெறவோ முடியாது சொல்கிறாங்க. ஸோ மேலும் வந்து ஒருத்தர் தங்கமோ இல்லை வெள்ளியோ தங்க பத்திரங்களை வாங்குவதற்காக கடன் பெற அனுமதிக்கப்படாது சொல்கிறாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நகைகளுடைய மதிப்பில் 75% வரை மட்டுமே கடன் வழங்கப்பட்டு வந்துச்சு. ஆனால் இப்போ அதை மாற்றி 85% வரைக்கும் கடன் வழங்க அனுமதி கொடுத்துருக்காங்க. வட்டியுடன் சேர்த்து மொத்த கடன் தொகையை பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வரை இருந்தால் இந்த உச்சவரம்பு பொருந்தும் சொல்லியிருக்காங்க. உதாரணமாக ஒருவருடைய தங்கத்தின் மதிப்பு வந்து 1 லட்சமாக இருந்துச்சுன்னா இப்போ இருக்க விதியின்படி 75,000 வரை மட்டுமே கடன் பெற முடியும். புதிய ரூல்ஸ் கீழே 85,000 வரை கடன் பெறலாம் சொல்கிறாங்க. முக்கியமாக கடனையும் வட்டியும் நிச்சயம் 12 மாதங்களுக்குள் திரும்ப செலுத்த வேண்டும்ட்டு தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஒருத்தர் வந்து எவ்வளோ கிராம் தங்கம் வெள்ளி உலோகங்கள் வைத்து கடன் பெறலான்ட்டு உச்சவரம்பு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. தங்க நகையாக இருந்தால் 1 கிலோ வரைக்கும் வைத்து கடன் பெற முடியும். தங்க நாணயங்களாக இருந்தால் 50 கிராம் வரைக்கும் வைத்து கடன் பெற முடியும். வெள்ளி நகைகளாக இருந்தால் 10 கிலோ வரைக்கும் வைத்து கடன் பெற முடியும். வெள்ளி நாணயங்களாக இருந்தால் 500 கிராம் வரைக்கும் கடன் பெற முடியும்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒருவர் வாங்கும் அதிகபட்சம் கடன் சொல்கிறாங்க. அதாவது ஒருவர் பார்த்தீங்கன்னா பல பேங்க்கில் நகைக்கடன் பெற்றிருந்தாலும் அதை சேர்த்தா இந்த உச்சவரம்பு தாண்டக்கூடாது அப்படின்னு இந்த ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஒருவர் வந்து வட்டியும் அசலையும் திரும்ப செலுத்திட்டாங்கன்னா பேங்க் அதிகபட்சமாக 7 வேலை நாட்களுக்குள்ளே அடமானம் வைக்கப்பட்ட தங்கமோ இல்லை வெள்ளியோ திரும்ப தர வேண்டும் சொல்லியிருக்காங்க. தாமதம் ஏற்பட்டால் ஒரு நாளைக்கு 5,000 ரூபாய் இழப்பீடாக கடன் வாங்கியவர்களுக்கு செலுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. அடகு வைத்திருந்த போது இழப்பு அல்லது சேதம் ஏற்பட்டால் வங்கிகளே முழு இழப்பீடையும் கடன் வாங்கியவர்களுக்கு வழங்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இவையெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா கோல்டு சில்வர் லோனுக்கான ரூல்ஸ் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா போட்டிருக்காங்க. இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.